இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியான ரொம்ப டேஸ்டான ஒரு மட்டன் குழம்பு என்னோடய ஸ்டைலில் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். Hi, welcome back to my channel Whisk and Wonder by Glory. நான் இந்த குழம்பு செய்ய கால் கிலோ மட்டன் எடுத்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு கைப்பிடிக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்துக்கணும். அதில் பாதிக்கு கொஞ்சம் கம்மியாக பூண்டு உரித்து வச்சுக்கணும். ஒரு சின்ன துண்டு இஞ்சியை தோல் சீவிட்டு கழுவிட்டு இடித்து வச்சுக்கணும். ஒரு சின்ன தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு சோம்பு, வெந்தயம், பட்டை, கல்பாசிப்பூ, ஸ்டார் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் அரைக்கிறதுக்கு ஒரு சின்ன தேங்காயில் அரை மூடி தேங்காவும் அரை டீஸ்பூன் சோம்பும் தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு குக்கரை அடுப்பில் வச்சு தாளிக்கிறதுக்கு தேவையானதை சோம்பு, வெந்தயம் சேர்த்துக்கலாம். அது ஓரளவு பொரிஞ்சோடனே பட்டை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் ஒன்றாவே சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். தனித்தனியாக போட்டு வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஓரளவு வதங்கணுன்னு தக்காளியை நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் நம்ம மட்டனை சேர்த்துக்கலாம். மட்டனை சேர்த்து லேசாக வதக்குனதுக்கப்புறம் நம்ம இதுக்கு தேவையான மசாலா பொடியை சேர்த்துக்கலாம். இதுக்கு மஞ்சள் தூள், காரத்துக்கு மிளகாய் தூள், அதை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இந்த மல்லித்தூள் எல்லாம் கலந்து அரைச்ச மல்லித்தூள் தான், தனி மல்லித்தூள் இல்லை. இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அந்த மசாலா வந்து எல்லாத்துக்கூடையும் நல்லா சேர்ந்து வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். அப்போ தான் அது நல்லா கலராகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். இப்போது உப்பு வந்து அதில் பாதி சேர்த்தா போதும், முழு உப்பு இப்போ போட வேண்டாம். தண்ணி ஊற்றிட்டு நம்ம குக்கரை மூடி வச்சு ரெண்டு விசில் அடித்ததுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் ஒரு ரெண்டு ரெண்டு விசில் வரைக்கும் எடுத்துக்கலாம். இப்போது ஸ்டீம் எல்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ மட்டனும் நமக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ திருப்பி அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம தேங்காய், நம்ம சோம்பு அரைச்சதை ஊற்றிக்கலாம். உங்களுக்கு குழம்போட அளவு இன்னும் வேணும்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தேங்காய் அரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம ஹை ஃப்ளேம் இல்லாமல் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ரொம்ப தலை தலைன்னு கொதிக்கக்கூடாது. இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நேரம் வரைக்கும் கொதிச்சா போதும், ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்லை. இப்போ குழம்பு ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி சர்வ் பண்ணலாம். இப்போ என்னோடய பிளேட்டை பார்க்கலாம். சுட சுட சோறு, ஒரு ஆம்லேட், நல்ல சூடான ரசம், அதுக்கப்புறம் மட்டன் குழம்பு.
இந்த குழம்பு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ஆனால் வந்து டேஸ்ட்டு வந்துட்டு இதை செஞ்சு பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி செய்ய தோணும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு ஷேர் பண்ணுங்கள். Thank you.